பாட்டா பண்ணுங்க, பாட்டா பண்ணுங்க சார். நண்பனை மேட்டுப்பட்டி அணியின் பயிற்சியாளர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நண்பனணி மேட்டுப்பட்டி பயிற்சியாளர் பாஸ்கர், நண்பனணி மேட்டுப்பட்டி அணியின் பயிற்சியாளர் பாஸ்கர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கப்படுகிறது. சார், இதுக்கு அடுத்த ரவுண்டு சார், இதுக்கு அடுத்த ரவுண்டு மேய்க்குடிப்பட்டி காந்தலூர். மெய்க்குடிப்பட்டி கலைப்புலி கபாடி கழகம் அதனை எதிர்த்து சமம் காண வேண்டிய காந்தலூர் இரு அணி வீரர்களும் ஆயத்த நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சார் ஆடுங்க சார், டைம் கொடுப்பாங்க சார். லைன் அப் பண்ணுங்க அம்பேர் சார். எங்களுக்கு மொத்தான முதல் பரிசு ரூபாய் 50,000 வாரி வழங்கிய ஜி சின்னப்பா தொண்டைமான் மற்றும் சி சண்முகம் தொண்டைமான் அவர்களை விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். மற்றும் எங்களுக்கு வருடா வருடம் சிறப்பு பரிசு, பரிசு எந்த பரிசு கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் எங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அருமைமிகு மாமா எம் முத்துக்குமார் வழங்கி வெட்டியார் அவர்களை வருக வருக என என்று மறுவ இளையராஜா நினைவாக கிள்ளனூர் கமிட்டியின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
தர்மா, நீ வேடிக்கையில பார்த்தேன். அந்தியா மூணு பேரும் போனீங்களா அங்கிட்டு தெரு தெரு சைடு? அப்போ இதே எங்கள் மாடு ஓடுனுச்சே, அவுத்த மாடு மாமா போனாங்க.
இந்த கிள்ளனூர் மண்ணிலே
வீரம் விளைந்த
கிள்ளனூர் மண்ணிலே கபாடி என்று எங்களுக்கு புகுத்திய முன்னாள் விளையாட்டு வீரர் அருமைமிகு மாமா முத்துக்குமார் வழங்கி வெட்டியார் மற்றும் பாசமிகு சித்தப்பா ஜி சின்னப்பா தொண்டைமான் அவர்களை வருக வருக என என்று மறவா இளையராஜா நினைவாக கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். மற்றும் இந்த ஆட்டத்தினை துவக்கி வைக்குமாறு உங்களை விழா கமிட்டியினர் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் அவர்களை தொடர்ந்து எங்களுக்கு சிறப்பு பரிசு 3000 மாறி வழங்கிய ஏ குமார் பிள்ளை மற்றும் பாசமிகு மாமா பழனிசாமி கடவரார் அவர்களை தொடர்ந்து எங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அளித்த கரிகாலன் தொண்டைமான் அவர்களை தொடர்ந்து மாமா அடைக்கலம் வளஞ்சூட்டி அவர்களை கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றி மற்றும் எங்களுக்கு
அதனைத் தொடர்ந்து அருமை மாமா எஸ் ஓமாந்திரன் சோழகர்
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகளை.
மேட்ச் ஸ்டார்ட் பண்ணுங்க. சார் லைன் நம்பர் 2 பக்கம் நின்னுங்க, ரெண்டு ரெண்டு பேர் நின்னுங்க. பசங்க பெரிய பசங்க நின்னுங்க, மேட்ச் நல்லா இருக்கும். நடைபெறும் போட்டியானது திருச்சி மாவட்டத்தின் தலை சிறந்த அணியான நண்பனணி மேட்டுப்பட்டி, அதனை எதிர்த்து சமம் காண் கொண்டிருக்கும் அணி தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரே அணியாக சிறந்த அணியாக விளங்கி கொண்டிருக்கும் விண்ணமங்கலம். ஆட்டத்திற்கு பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாத போட்டியானது.
இதனைத் தொடர்ந்து தொடர் போட்டியாக மேக்கிரிப்பட்டி அதனை எதிர்த்து சமங்காண வேண்டிய காந்தலூர். சார் உங்களுக்கு இதுவே முதலாவது அழைப்பு, இறுதி அழைப்பு சொல்லையில உள்ள வந்துருங்க சார். மேக்கிரிப்பட்டி அதனை எதிர்த்து சமங்காண வேண்டிய காந்தலூர்.
நடைபெற்றிருக்கும் போட்டியில் நண்பரணி மேட்டுப்பட்டி 2 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து சமம் காண வேண்டிய
2 விண்ணமங்கலம்
ஒரு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து
தொடரும்.
சார் லைவ்ல ஸ்கோர் மட்டும் போடுங்க சார். இந்த கபாடி போட்டியினை வெளி உலகத்திற்கு எடுத்து செல்லக்கூடிய நேரடி ஒளிபரப்பாக TAMILNADU SPORTS
அவர்களுக்கு
என்று மறவா இளையராஜா நினைவாக கிள்ளனூர் கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றிகளையும் வாங்க வாங்க.
பாடுகின்ற வீரருக்கு
செய் அல்லது செத்துமடி. சிறப்பான ஒரு ரைட், சூப்பர் ரைட். 3 புள்ளிகளை எடுத்த ரைடர் ஒரு சூப்பர் ரைடர். எங்களது கபாடி போட்டியினை காண வருகை தந்துள்ள அருமைமிகு சித்தப்பா ராஜதுரை தொண்டைமான் மற்றும்
இதனைத் தொடர்ந்து தொடர் போட்டியாக மேக்கிரிப்பட்டி அதனை எதிர்த்து சமம் காண வேண்டிய காந்தலூர்.
தம்பி
சார் தயார் நிலையில் இருந்துக்கோங்க சார்.
சார் சார் கோபப்படாதீங்க சார்.
மேக்கிரிப்பட்டி அதனை எதிர்த்து சமம் காண வேண்டிய காந்தலூர்.
சார் மேட்ச் முடிய போகுது, நாம் ஒவ்வொருத்தராக கூப்பிடணும்.
போனஸ் ப்ளஸ் ஒன்று போட்டியானப்பா? இப்போ இங்கிட்டு ஒரு பாயிண்ட் போட்டியா?
சிறப்பான ஒரு தடுப்பாட்டம். நண்பன் அணி மேட்டுப்பட்டி 15 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து சமம் காண வேண்டிய விண்ணமங்கலம் 6 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆட்டம் தொடர் நிலையில்.
போனோம், அடுத்து ஏர்போர்ட் போகணும். அதில் என்ன ஜாலியாக இருக்குது? என்ன ஜாலியாக இருக்கு? என்ன மேட்ரு சொல்லு கார்த்தி, எதுக்கு சும்மா பண்ணியா? என்ன நீ இந்த சொல்ற நீ என்ன நாச்சாலே ஊர்ல?
3 புள்ளிகளை எடுத்த ரைடர் ஒரு சூப்பர் ரைடர்.
எங்களுக்கு இணையான இரண்டாம் பரிசு ரூபாய் 40,000 வாரி வழங்கிய ஆர் செல்வ தொண்டைமான் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக வரவேற்கிறோம்.
Third raid, do or die third raid.
Rajaratnam களம் எங்கிருந்தாலும் விழா மேடை நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில்
நண்பனணி மேட்டுப்பட்டி
18 வெற்றி புள்ளிகளையும்
அதனை எதிர்த்து சமம் காண வேண்டிய 10 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து
விண்ணமங்கலம் ஆட்டம் தொடர்.
இதனைத் தொடர்ந்து களம் புக வேண்டிய
காந்தலூர்
அதனை எதிர்த்து
மெய்க்குடிப்பட்டி
இரு அணி வீரர்களும் தங்களை
தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டு டீமுக்குமா வீரகுமார்? ரெண்டு டீமுக்குமா? Vinnamangalam 2 time out over. Sir point sir, point sir. 3 புள்ளிகள். 3 புள்ளிகளை எடுத்த ரைடர் ஒரு சூப்பர் ரைடர். எங்களுக்கு இந்த கபாடி போட்டியிலிருந்து சிறப்பு பரிசு ரூபாய் 10,000 வாரி வழங்கிய எஸ் கனகமணி கடவுளார் அரசு ஒப்பந்தக்காரர் கூகூர் அவர்களை வருக வருக என
விழா கமிட்டியின் சார்பாக
அன்போடு வரவேற்கிறோம். சார் சால்வா சார். சார் என்ன சார் ஆச்சு?
கரண்ட் அடிக்குதாப்பா? பா மைக் செட்டு கம்பியில கரண்ட் வச்சிருக்கியா என்ன?
அன்பு அன்பு
கம்பி யாரும் தொடாதீங்க, கொஞ்ச நேரம் தொடாதீங்க.
அண்ணா யாராச்சும் தொட்டு பாருங்க, கரண்ட் அடிக்குதான்னு பார்ப்போம்.
சார் ஒரே நிமிஷம், நீங்கள் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
ஓகே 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 ஸ்டார்ட் பண்ணுங்க.
ரைடு போயிட்டா.
First half, side change.
ஆட்டத்தின் முதல் பாதியில்
ஆட்டத்தில்
விண்ணமங்கலம்
11 வெற்றி புள்ளிகளையும்
அதனை எதிர்த்து ஆட மேட்டுப்பட்டி
மேட்டுப்பட்டி 22 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து தொடர் நிலையில்.
ஆட்டம் இதனைத் தொடர்ந்து களம்புக வேண்டிய
மேற்குடிப்பட்டி கலைப்புலி கபாடி கழகம்
அதனை எதிர்த்து ஆட வேண்டிய
காந்தலூர்
இரு அணி வீரர்களும்
ஆயத்த நிலையில் இருக்குமாறு
விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இதை கோபிக்கா ஒன்று கோபி புள்ளைய கொடு. கோபியா கோபிக்கா இருக்குல்ல, கோபிக்கா அந்த புள்ளைய கொடு. நீ தயிர் பச்சடியெல்லாம் சாப்பிட்டு வந்துட்ட, தயிர் பச்சடி இல்லை.
சிங்கு சிங்கு சிங்குங்களா?
அவன் வீட்டுக்கு போயிட்டேன் சார். கமிட்டி சார் ஸ்ப்ரே இல்லையான்னு கேட்குறாங்க.
ரெண்டு பேருக்கும் சோத்துல விஷத்தை வைக்க சொல்லுங்க. என்ன
எங்களது கபடி போட்டியினருக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 3000 வாரி வழங்கிய எஸ் ரகுபதி தொண்டைமான், தமிழ்நாடு காவல்துறை சோண்டாம்பட்டி அவர்களை வருக வருக என என்று மறவா இளையராஜா நினைவாக கிள்ளனூர் அணியின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
மேட்டுப்பட்டி 22
Sir sorry sir, score தப்பு sir. Score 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 correct sir. எங்களது கபடி போட்டியினருக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 5000 வாரி வழங்கிய
வாரி வழங்கிய MSM நண்பர்கள் அவர்களை
கிள்ளனூர் வருக வருக என
என்றும் மறவா இளையராஜா.
சார் ஸ்கோர் 23 தான். Okay sir. 14-23. Score போடுறவர் தூங்கிட்டாப்ல.
Third raid, do or die third raid.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு
Do or die.
Sir.